இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இந்த ஒரு சமயத்துல நான் உங்ககிட்ட விசாரிக்கிறது ரொம்ப தப்பு தான், அப்புறம் வந்து விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாட்ட கேட்குறாங்க. அம்மா அந்த ரியா ஏதாச்சும் கால் பண்ணான்னா மறக்காம எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க, இல்லாட்டி என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா டாக்டர் வந்து ஆப்ரேஷனுக்காக சைன் கேட்குறாங்க. நர்ஸ் வந்து கேட்குறாங்க. கார்த்திக் என்ன பண்ணாருன்னா, அப்பா நீங்க சைன் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அப்பா அழுதுகிட்டே என்னால போட முடியாது, அவ எனக்கு வேணும் அபிராமி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காரு. உடனே ஆனந்த் கிட்ட கொடுத்து சைன் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனந்த் சொல்றாரு, எல்லாமே நான் தான் இதுக்கு காரணமே, நான் என்ன பண்றதுனே தெரியல, நான் கூட்டிட்டு வந்த அந்த ரியானாலதான் எத்தனையாச்சு, என்னால சைன் போட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அருணும் பாத்தீங்கன்னா அவரும் வந்து நீதாண்டா தைரியமான ஆளு, எனக்கு சைன் போடுறதுக்குலாம் தைரியம் இல்லை, நீயே போடு அப்படின்னு சொல்றாங்க. ஆள் ஆளுக்கு பாத்தீங்கன்னா இப்படியே பேசிட்டு இருக்கிறாங்க. தீபா சொல்றாங்க, நீங்க சைன் போட்டுருங்க, அத்தை கண்டிப்பா பொழைப்பாங்க, பொழைச்சே ஆகணும், இந்த தர்மம் நியாயம் இதெல்லாமே இருக்குன்னா கண்டிப்பா அத்தை பொழைப்பாங்க, நீங்க சைன் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க தீபா. இதை பார்த்துட்டு இருந்த ஐஸ்வர்யா, ஆஹா என்னடா இது தீபா பாட்டுல ஸ்கோர் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கா, நம்மளும் ஏதாச்சும் ஒரு பிட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க நானும் அத்தையை பொழைக்க வச்சிருவேங்க அப்படின்னு அருணை பார்த்து சொல்றாங்க. எப்படி பொழைக்க வைப்ப அப்படின்னு அருண் கேட்கிறாரு. நான் கோயிலுக்கு போய் தீ மிதிப்பேன், அங்க பிரதர்சனம் பண்ணுவேன், அதுக்கப்புறம் அக்னி சட்டி எடுப்பேன், அழகு குத்திக்குவேன், இப்படிமா ஒவ்வொன்றவா சொல்றாங்க. சரி சரி நம்பிட்டான் அப்படின்னு திரும்பிக்கிறாரு அருண். அதுக்கப்புறம் சைன் போட்டு கொடுத்துட்றாரு கார்த்திக். ஆப்ரேஷனுக்கான ஏற்பாடு எல்லாமே நடக்குது. டாக்டர் வர்றாங்க. அதை பார்த்துட்டு அருணாச்சலம் அப்புறம் அருண் எல்லாருமே கேட்குறாங்க, பொழைக்க வச்சிடலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்னாங்கல்ல, இருபது பர்சன்ட் தான் சான்ஸ் இருக்கு, வயிற்றுல ரெண்டு குண்டு, நெஞ்சில ஒரு குண்டு பாஞ்சிருக்கு, மோஸ்ட்லி இது மாதிரி குண்டு பாஞ்சவங்களுக்கு இந்த இடத்துல எல்லாம் பாஞ்சவங்க காப்பாத்துறது கொஞ்சம் சிரமம், இருபது பர்சன்ட் தான் இருக்கு. அதே மாதிரி இந்த டாக்டர்ஸ் நாங்க ரெண்டு மூணு பேர் பண்ண போறதுல பத்து டாக்டர்ஸ் பண்றாங்க, அதுவும் பத்துலைன்னா வெளி ஹாஸ்பிட்டல்ல இருந்தும் நிறைய டாக்டர்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஆறு மணி நேரம் இந்த ஆப்ரேஷன் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாரு டாக்டர். எல்லாருமே பயந்து போயிருக்காங்க. மீனாட்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் சொல்றாங்க, எங்க பெஸ்ட்டை நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரே பசியா இருக்குது, பேசாம போய் நம்ம சாப்பிட்டு வந்துடலான்னு முடிவு பண்ணி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஐஸ்வர்யா ஒரு கேன்டீனுக்கு வர்றாங்க. கேன்டீன் சொல்ல முடியாது, இது ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி தான் இருக்கு. அங்க இருக்க பேரரை வந்து ப்ரோ ப்ரோ அப்படின்னு கூப்பிடுறாங்க. சொல்லுங்க மேடம். எனக்கு ரெண்டு பரோட்டா, அதுக்கப்புறம் ரெண்டு கபாப் வேணும், அதுக்கப்புறம் நாலு முட்டை அப்படிங்க. ஏன் மேடம் இது போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பரோட்டா வந்தோடனே பரோட்டா பிச்சு போட்டு சால்னா ஊற்றி அடிச்சு தள்ளிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அங்கே அருண் வர்றாரு. ஐயோ அருண் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை அப்பதான் சாப்பிட்றாங்க. அப்படியே முட்டையை வாயில வச்சுக்கிட்டு கீழே டேபிள் கடையில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அருண் ஆக்சுவலாக வந்திருக்கிறதுக்கு காரணமே வாட்டர் பாட்டில் வாங்குறதுக்காக தான். வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு அங்கேயே நின்று கேப்பை ஓப்பன் பண்ணி தண்ணி குடிக்க போறாரு. சார் தண்ணி தானே உட்காந்து குடிங்க சார் அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்க சார்னு சொல்லிட்டு கரெக்டா நம்ம ஐஸ்வர்யா டேபிளுக்கெல்லாம் ஒளிஞ்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து உட்கார்றாங்க. கரெக்டா ஐஸ்வர்யாவோட கால் மேல அருண் காலை வச்சு மிதி மிதின்னு மிதிக்கிறாரு. வலி வேற தாங்க முடியல. டே காலை எடுறா, எனக்கு வலிக்குதுடா வலிக்குதுடா அப்படின்னு சொல்லி முட்டையை வாயில வச்சுட்டே மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. டே காலை எடுறா வலிக்குதுடா வலிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வேற வலி தாங்க முடியாம அதை முட்டையை வேற தூணு துப்பிடுறாங்க. அது வேற உருண்டு போய் அருணோட காலுக்கு நடுவுல போய் நிக்குது. கரெக்டா என்ன ஆகுதுன்னா அருண் காலை எடுத்துறாரு. அப்பாடா எப்படியோ காலை மிதிச்சதை விட்டுட்டான்டா சாமி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அருண் தண்ணியை குடிச்சிட்டு ஒரே சோகமா அங்கிருந்து போயிடுறாங்க. அப்பாடா போயிட்டான்டா சாமி, ஒரு வெட்டு வெட்டு வேண்டா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு உட்காந்து கரெக்டா அந்த சிக்கன் பீஸை எடுத்து வாயில வைக்கிறாங்க. நிமிர்ந்து பாக்குறாங்க. பயங்கர அதிர்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க. யாடா அதே அப்படின்னு பார்த்தா அருண் வந்து நிக்கிறாரு. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? இல்லைங்க லைட்டா பசிக்குதுன்னு. ஏ அந்த சிக்கன் பீஸை வாயில வச்சிருக்கிற அதை எடுத்துட்டு பேச, ஒன்னும் புரியல. இல்ல லைட்டா பசிக்குதுன்னு சாப்பிட வந்தேன். இதுதான் உங்க ஊர்ல லைட்டா பசிக்கிறதுக்கு பரோட்டா சிக்கனு முட்டை நாள் இதெல்லாம் தேவையா உனக்கு? கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லையே. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் அத்தைக்கு அதை செய்வேன் இது செய்வேன்னு சொல்லி பேசிட்டு வந்த, இப்ப நேரம் செம்ம கட்டு கட்டிட்டு இருக்கிற நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, கேவலமா இருக்குது உன்னை என் பொண்டாட்டின்னு சொல்றதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு அருண். அதுதான் தெரிஞ்சு போச்சு, இனி என்ன பயம், நல்லா நிம்மதியாக வந்து சாப்பிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா செம்மையா அடிச்சு தள்ளிட்டு இருக்கிறாங்க. அடுத்த சீனு டாக்டர் வந்து அபிராமிக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்காக அந்த ட்ரெஸ்ஸு நகையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை மீனாட்சி வாங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அருணாச்சலம் கேட்குறாங்க, மேடம் நான் ஒரு தடவைனாச்சும் அபிராமி பார்த்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி பார்த்துக்கலாம், ஆனால் அவங்க இன்னும் மயக்கத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே போய் பார்க்குறாங்க. அங்கே கார்த்தி மட்டும் இல்லை, மற்றவங்க எல்லாருமே இருக்காங்க. எல்லாரும் அபிராமி பார்க்க போறாங்க. அபிராமி இன்னும் மயக்க நிலைமையில தான் இருக்காங்க. அபிராமி வந்து பார்த்துட்டு அருணாச்சலம் சொல்றாரு, நீ எப்படியாச்சும் பொழைச்சு வந்துடணும், நீ இல்லாம என்னால வாழ முடியாது அபிராமி, நீ தான் என்னோட உயிரே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனந்த் சொல்லிட்டு இருக்காரு, அம்மா என்னாலதான் உங்களுக்கு எல்லாமே, நான் மட்டும் அவளை கல்யாணம் பண்ணாம வந்துருந்தேன் இது மாதிரி உங்களுக்கு ஒரு நிலைமை வந்திருக்கவே வந்திருக்காதுமா அப்படின்னு அவரு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அருண் சொல்றாரு, அம்மா நான் சொத்து வேணும்னு சொல்லி சொத்தை பிரிச்சு கேட்டேம்மா, இப்ப தெரியுதுமா எனக்கு சொத்தெல்லாம் முக்கியம் இல்லை, நீங்க தான் முக்கியம்னு. சாரிம்மா மன்னிச்சிருங்க, எனக்கு நீங்க தாம்மா வேணும், நல்லபடியா வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா, அத்தா என்னதான் பசிக்குதுன்னு போய் சாப்பிட்டு வந்தாலும் உங்க மேல கொஞ்சம் எனக்கு பாசம் இருக்கத்த, நீங்க நல்லா இருணும், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. மீனாட்சி சொல்றாங்க, அத்தா இந்த நகை சேலை எல்லாமே நீங்க நல்லாயி நான் உங்களுக்கு நான் போட்டு விடணும், அந்த பாக்கியம் எனக்கு வேணும், அதனால நீங்க கண்டிப்பா பொழைச்சு வந்தே ஆகணும் அத்தை அப்படின்னு சொல்றாங்க. இப்பதாங்க வைக்கிறாங்க நம்ம தீபா ஒரு செம்மையான ட்விஸ்ட். அத்தை நீங்க பொழைச்சு வரணும், எனக்கும் கார்த்திக் சாருக்கும் கல்யாணம் நடந்தது உங்களால பார்க்கவும் முடியல, அதே மாதிரி உங்ககிட்ட நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஆசீர்வாதமும் வாங்க முடியல, அவர் என் கழுத்துல தாலி கட்டினதை உங்களால பார்க்கவும் முடியல, உங்களுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருந்திருக்கும்னு எனக்கு கண்டிப்பா தெரியும் அத்தை, நாங்களும் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்காது நாங்களும் ரொம்ப கவலைப்பட்டுட்டு தான் இருந்தோம், அதனால இப்போ ஒரு நான் முடிவு எடுத்திருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே என்னடா முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு பார்க்கும்போதே பாத்தீங்கன்னா தீபா தன்னோட தாலியை கழட்டி அபிராமியோட காலுக்கு கீழே வைக்கிறாங்க. எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அத்தை நீங்க பொழைச்சு வரணும், நீங்க பொழைச்சு வந்து இந்த தாலியை எடுத்து கார்த்திக் சார் கிட்ட கையில கொடுத்து என் கழுத்துல கட்ட சொல்லணும், அது வரைக்கும் இந்த தாலியை நான் கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாருமே பயங்கர ஷாக்கா இருக்காங்க. இது எல்லாமே கண்டிப்பா நடக்கும் அத்தை, அது வரைக்கும் என் கழுத்துல இந்த தாலி இருக்காது அப்படின்னு சொல்றாங்க தீப். ரம்யாவும் அங்கதான் இருக்காங்க. இந்த சபதத்தை போட்டோன்னு எல்லாருமே ஷாக்கா தான் பாத்துட்டு இருக்காங்க. ரம்யா மட்டும் வேற பிளான் போடுறாங்களா என்னமோ தெரியல, ஏதோ ஒண்ணு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. தீபா அழுதுட்டு இருக்காங்க அபிராமி பார்த்து. இதோட இந்த எபிசோட் முடியுது.